10 வருஷம் அதிமுக ஆட்சி. இது வந்து Destroyed ஃபோர்ட்டா வச்சிருந்தாங்க. அதை பத்தி அவங்க கவலை கடவை இல்லை.
இல்ல, வாடகை மண்டபமா தானே இருந்துச்சு கிரவுண்ட் ஃப்ளோர் ரொம்ப நாள்.
இல்ல, எக்ஸிபிஷன் கொடுத்து வச்சிருந்தாங்க.
லேகியம் வைக்கிறதுக்கு வந்து
நான் போன ஆட்சி காலத்துல நான் ஒரு பேட்டிக்காக வந்தேன், என்ன வெளியே துரத்திட்டாங்க, இங்கெல்லாம் நீங்க பேட்டி எடுக்க முடியாதுன்னு.
ஏன்னா ஸ்ட்ரக்சர் போட்டோகிராஃப் ஆகக்கூடாதுங்கிறதுல அவ்வளோ அக்கறையா இருந்துச்சு.
ஏன்னா அவ்வளவு பயம் இருக்கு அவங்களுக்கு.
இந்த தொன்மை மாறாம இது ரிசரெக்ட் பண்ணணும்ன்ற ஐடியா ஏன் வந்து?
தமிழ்நாட்டு முதல்வருக்கு 10 வருஷம் வள்ளுவர் கோட்டம் வந்து கண்ணுக்கு முன்னாடி விழுந்து போனது ஒரு ஏக்கம் இருக்குல்ல.
உள்ள ஆகம விதியெல்லாம் உண்டா?
இங்கயா? இங்க வள்ளுவருக்கு அதெல்லாம் கிடையாது.
ஓகே. இந்த ரெனோவேஷன் ஒர்க் பிறகு நூக் அண்ட் கார்னர் 100% எல்லா ஸ்கொயர் மீட்டருக்கும் ஒரு மாற்றுத்திறனாளியால இதுக்குள்ள டிராவல் பண்ணிருப்பாங்க. ஒவ்வொரு அதிகாரத்தையும் வந்து கலைஞர் வந்து இது டிசைன்லயே, அது ஜனாதிபதி டிசைன் பண்ணும்போதே ஒரு அதிகாரத்துக்கு ஒரு கதை, அந்த அதிகாரத்தை நம்ம எப்படி மீன் பண்ணலாம்.
பில்டிங்லாம் கிட்டத்தட்ட சீதம் அடைந்தது. கம்ப்ளீட் ரீவேம்ப் இல்ல, ஃபவுண்டேஷன் வைஸ் ஸ்ட்ரக்சர் வைஸே இது ஸ்ட்ரென்தன் பண்ணி ரீவேம்ப் பண்ணி பண்ண விஷயம் இருக்கு. தமிழ்நாட்டு முதல்வர் முத்தமிழ் கலைஞருக்கு கொடுக்கிற Dedication தான்.